பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள்.
இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வருகிற நாட்கள் கடைசி நாட்கள் என்று சொல்லி. முதலாவதாக எகிப்திலிருந்து வந்தார்கள். இரண்டாவதாக செருபாபேல் தலைமையிலிருந்து அவர்கள் மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்திலிருந்து வந்தார்கள். அதோடு கூட இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு பிறகு உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் அதோடு கூட 1850 வருஷம் எங்கே இருந்தார்கள் என்று யாருக்கும் தெரியாது. 1850 நாட்கள் அல்ல, 1850 வருஷம். யோசித்து பாருங்கள், ஒரு இனம், ஒரு மொழி, ஒரு தேசம் 1850 வருஷம் இல்லாமல் போனால் திரும்பி ரிஸ்டோர் என்று சொல்வார்கள், திரும்பி கட்டப்படுவது சாத்தியமா? எத்தனை மொழிகள் அழிஞ்சிருச்சு. தீரு பட்டணம், நினிவே பட்டணம், எத்தனையோ பட்டணங்கள் அழிஞ்சு போயிருச்சு. இன்னைக்கு அதை ரீஸ்டோர் பண்ணவே முடியாத இடத்துக்கெல்லாம் போயிடுச்சு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மீண்டும் இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வருவார்கள். நீங்கள் பார்க்கிறபடி இப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் தங்களுடைய சுய தேசத்துக்கு திரும்பி வருவதற்கு 1917 கர்த்தர் சொன்ன இந்த ஏசாயா 43ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறி பால்ஃபர் டிக்ளரேஷன் என்று சொல்வார்கள். முதலாம் உலக யுத்தத்தின் முடிவிலே அந்த யூத ஜனங்கள் வருவதற்கு, தங்கள் சுய தேசத்துக்கு வருவதற்கான வழிவகை செய்யப்பட்டது. அதாவது ஏசாயா 43 5 முதல் 7 வசனங்கள். இதுதான் 2000 வருஷம் கழித்து நிறைவேறுகிற முதல் தீர்க்க தரிசனம், மிக துல்லியமாக. நடுவிலே அந்த தேசமோ இனமோ எங்கே இருந்தது என்றே தெரியாது. கரெக்டாக ஆண்டவர் சொன்ன அந்த 1917 திரும்பி கூட்டி சேர்ப்பேன் என்கிற தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேற ஆரம்பித்தது. அன்னைக்கு ஆரம்பித்ததான அந்த திரும்பி கூட்டி சேர்ப்பேன் என்கிறதான தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல் 2025 வரை, 2025 வரை, இந்த வருஷம் வரைக்கும் இந்தியாவிலிருந்து மனாசே கூட்டத்தும், அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனத்தில் கடைசி காலத்தில் 12 கோத்திரம் இஸ்ரவேலுக்கு திரும்பி இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். அதில் சொல்லப்பட்ட 12 கோத்திரத்தில் ஒன்றுதான் மனாசே. அந்த மனாசே கோத்திரம் இப்பொழுது இஸ்ரவேலுக்கு திரும்பி இருக்கிறது. வேற எங்கிருந்தும் அல்ல, இந்தியாவிலிருந்து திரும்பி இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் அவர்கள் சோதிக்கப்பட்டு அவருடைய கோத்திரங்கள், முற்பிதாக்கள், அவங்க DNA வரைக்கும் எல்லாம் செக் பண்ணப்பட்டு தான் அவர்கள் தங்கள் சுயதேசத்துக்கு கொண்டு போகப்படுகிறார்கள். அதன்படி கவனித்துக் கொள்ளுங்கள். அதன் அடிப்படையில் 1917 நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய அந்த பிளாக் அண்ட் ஒயிட் வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச்.
இஸ்ரவேலுக்குள்ளே நுழைந்த ஃபர்ஸ்ட் பேட்ச். இப்போ நீங்க பார்க்கறது இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற லாஸ்ட் பேட்ச், மனாசே கோத்திரம். இந்த ஏறக்குறைய இந்த 110 ஆண்டு காலமாக ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக இஸ்ரவேல் ஜனங்கள் சுய தேசத்துக்கு திரும்புகிறார்கள். இது சாத்தியமா? யோசித்து பாருங்கள். 1850 வருஷம் கழிச்சு நடக்குமா? கடைசி காலம் இல்லை, இயேசு இப்போ வரமாட்டாரு, இப்படி MD Jegan வந்து கடைசி காலம்னு சொல்லி ஏமாத்துறாரு, இப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடி சொல்லுகிறீர்கள். சொல்லட்டும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாய் இருக்கிறவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் வசனத்தில் சொன்ன இதை நாம் என்ன சொல்ல முடியும்? 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் சொன்னது மிக துல்லியமாக கடைசி நாட்களில் கூட்டி சேர்ப்பேன், நாலாபுரத்திலிருந்து கூட்டி சேர்ப்பேன் என்றார். ஐரோப்பாவில் ஆரம்பித்தது, எல்லா பகுதியிலிருந்தும் கர்த்தர் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது. இங்கே உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஆன்லைன்ல கூட லைவ்ல பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன், பார்க்குறவங்களுக்கு சொல்றேன், நீங்களும் நானும் ஆயத்தப்பட வேண்டிய காலம் வந்துவிட்டது. இன்னும் காலம் செல்லும், காலம் செல்லும்னா நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம்.